வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இயக்குனர் மோகன்ஜி வந்து நேற்று கைது செய்யப்பட்டார். எதுக்காக கைது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு பேட்டியில் பழனி பஞ்சாமிர்தம் இருக்குது பார்த்தீங்களா, பழனி பஞ்சாமிர்தத்தில் ஆண்மை குறைவுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாத்திரை வந்து கலக்கப்படுது, செவி வழியாக எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு நேர்காணலில் வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோ வந்து வைரலாக ஷேர் ஆகி அதன் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டாங்க. பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோகன்ஜி அவர்கள் அப்பப்ப திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவார், வலதுசாரி சிந்தனையாளர், இதன் காரணமாக தான் அவர் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு பாஜக மோகன்ஜி அவர்களுடைய கைதுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு சில கைட்லைன்ஸை வந்து வெளியிட்டிருக்கு. ஒருத்தங்களை கைது செய்ய போகும்போது எப்படி கைது செய்யணும், தகவல் கைதுக்கான காரணத்தை சொல்லணும், வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கைதுக்கான காரணத்தை வந்து சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் எங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் மோகன்ஜி அவர்களுடைய அரெஸ்ட்டில் அது எதையுமே ஃபாலோ பண்ணலை காவல்துறை. எதுக்காக கைது செய்கிறோம், எங்கே கைது செய்து கூட்டிகிட்டு போகிறோம், இது எல்லாத்தையுமே இன்ஃபார்ம் பண்ணலை. உச்சநீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸை மீறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் அவர்கள், பாஜகவை சேர்ந்தவர், அவர் ஒரு வழக்கறிஞர் தான், அவர் வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருச்சி நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மோகன்ஜி அவர்களுக்கு ஜாமீன் வந்து கொடுத்திருக்காங்க. நீதிமன்றம் நேத்தே மோகன்ஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சொந்த ஜாமீனில் விடுவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. கைது நடவடிக்கை முறையாக இல்லை அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி மோகன்ஜி அவர்களுக்கு ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு பேர் இப்போ வந்து பொதுநல வழக்கு, ரெண்டு பேர் ஒன்னா சேர்ந்து பொதுநல வழக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா, ஆன்மீக பேச்சாளர் துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படிங்கிறவரும் வரலாற்று ஆசிரியர் விக்ரம் சம்பத் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸுக்கான காரணம் என்ன, எதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பதியில லட்டு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யில மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு முடிவுகள் சமீபத்தில் வெளிவந்துச்சு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு ஆய்வு முடிவுகள் வெளிவந்துச்சா? ஸோ இதுதான் கடந்த பத்து நாட்களாக ஒரு வாரமாக பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ இதுக்காக தான் பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு பேரும். இந்த விவகாரத்தில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்க மீது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை வந்து எடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து மனுவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன தெரியுமா, கோவில்களை கவர்மெண்டுடைய பிடியிலிருந்து, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆலயங்களை அரசாங்கத்துடைய பிடியிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு டிமாண்டும் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஹிந்து மக்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க.
செக்யூலர் கண்ட்ரி அப்படின்னு சொல்றீங்க, மத சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்றீங்க. செக்யூலரிசம் அப்படின்னா என்ன? மத விவகாரத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதான் செக்யூலரிசம். இப்போ தேவாலயம் இருக்குன்னா அதை மேனேஜ் பண்றதுக்குன்னு தனியாக அமைப்பு இருக்கு, மசூதிகளை மேனேஜ் பண்றதுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பு இருக்கு. அரசாங்கம் அதில் இன்வால்வ் ஆகல. அப்புறம் எதுக்காக கோவில்களில் மட்டும் அரசாங்கம் இன்வால்வ் ஆகுது அப்படின்னு இந்த கேள்விகளை இந்து மக்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை தான் மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அரசாங்கத்துடைய பிடியிலிருந்து கோவில்களை விடுவிக்கணும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களை கவர்மெண்டுடைய பிடியிலிருந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற டிமாண்ட் முன்வைக்கப்பட்டு இந்த மனு வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடிய விரைவாக இந்த மனு விசாரணைக்கு வர இருக்கு அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முடா ஸ்கேம் கேள்விப்பட்டிருப்போம். மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, இதில் ஸ்கேம் நடந்திருக்கு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய மனைவிக்கு சட்டவிரோதமாக சில வீட்டு மனைகளை வந்து ஒதுக்கியிருக்காரு, அதில் ஒரு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கர்நாடகாவுடைய கவர்னர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இந்த முடா ஸ்கேம் விவகாரத்தில் முதலமைச்சர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்தாங்க, கிரீன் சிக்னல் கொடுத்தாங்க. கவர்னருடைய கிரீன் சிக்னலை எதிர்த்து கர்நாடகா சிஎம் சித்தராமையா உச்ச நீதிமன்றத்துக்கு சாரி கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு போனார். கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டாரு. இது மாதிரி கவர்னருடைய இந்த கிரீன் சிக்னலை அனுமதியை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போட்டிருக்காரு. அந்த கேஸ் விசாரணை நடந்திருக்கு. இந்த விசாரணையில கர்நாடகா உயர்நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, கவர்னருடைய இந்த அனுமதிக்கு ரத்து செய்ய முடியாது, விதிப்படி தான் கவர்னர் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க அனுமதி வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையாவுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதனால கவலையில முதல்வர் சித்தராமையா இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.